Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு blouse டிசைன் தான் பார்க்க போகிறோம். கேன்வாஷ் வச்சு பண்ண போகிறோம், ஃபினிஷ் பண்ண போகிறோம். சிம்பிளான டிசைன் தான். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பேக் பார்ட்டோட லென்த்து எவ்வளோன்னு அளந்துக்கிறோம். என்னோடய லென்த்து வந்து பதினஞ்சு இன்ச்சு. கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து கேன்வாஷில் உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் பதிமூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். பதிமூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். சைஸு வந்து ரொம்பவே கம்மியாக தான் எடுத்திருக்கேன் கேன்வாஷு. ஷோல்டருக்கு நம்ம ஆஃப் இன்ச் விடுவோம். அந்த ஆஃப் இன்ச் வந்து கேன்வாஷ்லேயும் விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக லென்த்து வந்து ப்ராப்ளம் இல்லாமல் வரும். இப்போ நம்ம அப்படியே கேன்வாஷ்க்கு மேலே நம்மளோட பேக் பார்ட்டோட லைனிங் லைனிங் தான் நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருப்போம். அதனால் லைனிங்கை வந்து பேக் பார்ட்டில் அந்த கேன்வாஷில் மேலே வச்சு நம்ம நெக்கோட வளைவு வந்து வளைஞ்சி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த கட் பண்ணியிருப்போம்ல, அந்த வளைவை வந்து அப்படி நல்லா டார்க்காக இருக்கிற ஒரு பென் எடுத்து, நம்ம ஒயிட் பேப்பருங்கிறதுனால பென்னு தான் நம்மளுக்கு தெரியும், விசிபிளாக தெரியும். அதுக்காக வச்சு குறித்து எடுத்துக்கோங்க. குறித்து எடுத்துகிட்டு நான் அந்த நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும்ல, அதுக்காக ஒரு ஒன்றேகால் இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், அதிகமாக எடுத்தால் நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து இது ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒன்றேகால் இன்ச் எடுத்திருக்கேன். பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் ஒன்றேகால் இன்ச்சு. கீழே மட்டும் நான் ஷேப் வந்து கொஞ்சம் மாற்றி எடுக்க போகிறேன். அது எப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில், அந்த முக்கோண ஷேப்பில் கீழே வரும்ல, அந்த மாதிரி எடுக்க போகிறேன். பாருங்கள், மேலேருந்து ஒன்றேகால் இன்ச்சு எடுத்து கீழே வந்து ஒரு வளைவு அந்த மூணு இன்ச் எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த முக்குக்கு நேரு மூணு இன்ச் எடுத்து அதிலிருந்து அப்படி வளைச்சி அந்த ஒன்றேகால் இன்ச் கூட ஜாயின் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒரு டிசைன் புது, நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஒன்றேகால் இன்ச்சு எடுக்காமல் அந்த மாதிரி வளைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டிசைனிங்காக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். கீழே மட்டும் மூணு இன்ச் வச்சுருக்கேன், மற்ற எல்லா இடத்துலையும் ஒன்றேகால் இன்ச்சு. அதை அப்படியே வளைச்சி விட்டுக்கோங்க. வளைச்சி விட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெளிப்பக்கத்தை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் அப்படி நம்ம நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கேன்வாஷு, அதோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணி மெயின் கிளாத்தில் அப்படி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நகராமல் இருக்குங்க இருக்கிறதுக்காக சென்டராக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு சைடில் ஸ்டிச் பண்ணோம்னா நகர்ந்துடும். அதுக்காக சென்டராக வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டராக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் நெக்கு, அந்த நெக் லைன் இருக்குல்ல, அந்த நெக் லைனில் வந்து ஓரமாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி ஓரமாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்புறமா வந்து நம்ம உள்ளே நெக்கு வந்து வரைஞ்சி வச்சுருப்போம். அந்த நெக்கை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி அப்படியே வந்து நம்ம பேக் பீஸில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நெக்கு நெக்கில் வந்து மெயின் கிளாத்தையும் கேன்வாஷையும் ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸ்டிச் பண்ணிடுங்க, அதுதான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறத விட அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிசைனை தான் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் பார்ட்டை நம்ம ராங் சைடு வச்சு அப்படியே லைனிங்கை மேல் பக்கமாக வச்சு ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம திருப்பி போடலை, நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம திருப்பி போட்டு எட்ஜில் ஸ்டிச் பண்ணல, இப்படியே ராங் சைடு வச்சு லைனிங்கை உள் பக்கமாக வச்சு அப்படியே நம்ம ஃபுல்லாகவே லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் ஃபுல்லாகவே நம்ம அட்டாச் பண்ணுறோம். எப்பவும் பண்ணுற மாதிரி இல்லை, இது வந்து அப்படியே வச்சு உள் பக்கமாக லைனிங்கை வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம், ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கீழே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணணும். எனக்கு பதினஞ்சு இன்ச்சு நம்ம நெக்கோட அந்த முதுவோட ஹைட்டு வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த பதினஞ்சு இன்ச்சை மார்க் பண்ணி டபுள் ஃபோல்டு பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம டாட் பிடிப்போம். அது ஷோல்டரோட சென்டரை அப்படியே பிடிச்சி நீங்கள் டாட் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு டாட் இருக்கும், ரெண்டு டாட்டு ரெண்டு டாட்டையும் அந்த மாதிரி ஷோல்டரோட சென்டர் பாருங்கள். ஷோல்டரோட சென்டரை நேராக பிடிச்சி கீழே வந்து டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து டிசைன் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ டிசைன் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உள் பக்கமாக வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணி வெளிப்பக்கமாக திருப்ப போகிறோம். நம்ம வந்து பேக் பீஸோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதோட சென்டரை அதுக்கு மேலே வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அதை அப்படியே வெளிப்பக்கமாக வெளிப்பக்கமாக திருப்பி எட்ஜில் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம நெக்கை எப்படி ஃபினிஷ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம அந்த டிசைனை வச்சு நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுறோம் பாருங்கள். உள்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணி அதை வெளிப்பக்கமாக திருப்பி ஓரத்தில் ஒரு எட்ஜில் மட்டும் அப்படியே ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவே ஓரமாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே சைடில் இருக்கும்ல இன்னொரு சைடு ஜாயின் ஜாயின் பண்ணாமல் இருக்கும்ல, அந்த சைடையும் அப்படி ப்ளவுஸோடு சேர்த்து வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி பொறுமையாக அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு எண்டிங்கில் நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். ப்ளவுஸோட நம்ம அந்த ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல வந்து நம்ம blouse கலரை வச்சு பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம மாடல் டிசைன் கொடுத்துருக்கிறது ஆரஞ்சு கலர், அதனால் பைப்பிங் வந்து ப்ளூ கலர் வச்சு blouse கிளாத் வச்சு பைப்பிங் வந்து கொடுக்குறோம். ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்து அப்படியே வெளி உள்பக்கமாக திருப்பி விட்டு மறுபடியும் எட்ஜில் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு கிளியராக தெரில, ஆனால் நேரில் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பைப்பிங் வந்து பெர்ஃபெக்டாக ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இன்னொரு டிசைன் வந்து நம்ம வச்சுக்கலாம். த்ரீ இன்ட்டு த்ரீக்கு அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் ஒரு கிளாத் எடுத்து நம்ம நார்மலாக வைக்கிற அந்த சமோசா சமோசா டிசைன் தான், அதை அப்படியே மடித்து வந்து ஓரமாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே கொடுத்த கிளாத்துக்கு பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒவ்வொன்றா ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி ஃபுல்லாகவே இந்த எண்டிலேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸஸாக இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வச்சோம்ல, அதில் வந்து எக்ஸஸாக கிளாத் இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப் வந்து ரெடி பண்ணி கட் பண்ணிவிட்டு கூட இப்படி வைக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லேஸ் எடுத்துக்கோங்க. ச இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் லேஸ் எடுத்து அதை உள் பக்கமாக நம்ம அந்த எம்டியாக வச்சுருக்கோம்ல அந்த பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு லுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் வந்து அப்படி பெர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள் வச்சுருக்கோம். லேஸில் ட்ரையாங்கிள் இருக்கிற ஷேப்பை உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அப்படி சூப்பராக இருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த டிசைனை. இப்போ வந்து நம்ம லேஸ் ஒர்க்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம அந்த பீடு வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த ப்ராடக்ட் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம இது வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்போம். எப்படி யூஸ் பண்ணுறது இதோட ரிவ்யூ எல்லாமே நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் வியூவில் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி நீங்கள் பீடு வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபுல்லாகவே. இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு ரோப் டிசைன் வச்சுருக்கோம். அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.